அன்பு விவசாய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் கரும்பு சாகுபடியில் குறைந்த செலவில் அதிக உற்பத்தி, அதிக டன்னேஜ் எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றி தான் நாம் சொல்ல போகிறோம். என் பேர் ராமநாதன், எல்லைப்பட்டி கிணுங்கூர் வில்லேஜுங்க. கரும்பு சாகுபடியில் நம்ம முதல் நடவு வந்து எல்லாரும் செய்கிற மாதிரி தான் நாம் செய்யணும். அது காமனாக எல்லாரும் செய்கிறது தான். அதை பற்றி வந்து எந்த மாறுதலும் இல்லை. ரெண்டாவது, மருதாம்புக்கு வரும்போது தான் நாம் செலவை குறைக்கணும். செலவை குறைக்கணும், நீரை சிக்கனப்படுத்தணும். ரெண்டு தண்ணி விடுற இடத்துல நாம் ஒரு தண்ணி விடணும். அப்படிங்கும்போது முதல்ல செலவை குறைக்கிறத பற்றி சொன்னாவே நீர் மேலாண்மை அதில் வந்துடும். சரி, செலவை சிக்கனப்படுத்துறதுனா கரும்பு வெட்டி முடித்த உடனே தோகையை மிஷின் விட்டு நொறுக்கிடணும். நொறுக்குன காடு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். பூமி மண்ணே தெரியாது, பூமியே தெரியாது, எல்லாமே சருகாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல அப்படியே நம்ம விட்டுறணும். கட்டை சீவக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது. ஆட்கள் வெட்டும்போது மட்டும் பக்கத்தில் இருந்து நல்ல பதியை வெட்ட சொல்லணும். நம்ம அதை செஞ்சிட்டோம்னா கட்டை சீவுற செலவு மிச்சம். அது ஒன்றுங்களா. ரெண்டாவது, நம்ம கொத்துற வேலையை செய்கிற பாருங்க, அது கொத்தவே கூடாதுங்க, அப்படியே விட்டுறணும். சரி, கொத்துறது விட்டுட்டோம்னா பாரும் கட்ட முடியாதா அப்படிங்கிறீங்க. பாரும் கட்ட வேணாங்க. அரைப்பாறு கட்டலைன்னா முழு பாரும் கட்ட முடியாது, அதுவும் செய்ய வேணாங்க, அப்படியே விட்டுங்க. அது பாட்டாக எப்பப்போ உரம் கொடுக்கணுமோ அப்பப்போ உரத்தை கொடுத்துக்கிட்டு, எப்போ நம்ம சருவு கழிக்கணுமோ அப்போ சருவு கழிச்சுக்கிட்டு, மொதல் சருவு, ரெண்டாவது சருவு, தேவைப்பட்டால் மூணாவது சருவு கழிச்சுக்கலாங்க. இந்த சருவை கழித்து மு முடிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு மூணாவது சருவு கழிச்சோம்னா வேலை முடிஞ்சுதுங்க. இப்போ இதில் நாம் சருவு நொறுக்குனதுக்கு மட்டும் செலவு, அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. சருவு கழிக்கிறதுக்கு ஏக்கருக்கு ஏரியாவை பொறுத்து இருக்குது. நான் எங்கள் ஏரியாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. அப்போ ரெண்டு ச ரெண்டு சருவு தான் நான் கழிக்கிறது. முடிஞ்சுதுங்களா. அடுத்தது உரம், அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி உரம் டிஏபி, you urea, potash எப்படி கொடுக்கணுமோ கொடுத்துக்கலாங்க. இதில் வந்து இவ்வளோ தான் கொடுக்கணும் அவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம கரும்பு தோகையை பார்த்து முகத்தை பார்த்து உரம் கொடுக்கலாம், அப்படி தான் கொடுக்கணும். டைம் ஆனவுடனே ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரி கணக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. கரும்பு வெளுத்தா உரம் கொடுக்கலாம். அது சொட்டு நீர்லனா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வரலாங்க. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சொட்டி சொட்டு நீருங்கும்போது நம்ம கடைசியாக வெட்டுற வரைக்கும் உரம் கொடுப்போம். அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா போதுங்க. முகம் பார்த்து உரம் கொடுக்கணுங்க, அதுதாங்க முக்கியம். அள்ளி அள்ளி போடுறத விட வெளுக்குதாக கொஞ்சம் கொடுக்கலாம். டன்னேஜ் வர்றதுக்கு நம்ம என்ன உரத்தை யூஸ் பண்ணணுமோ அதை அவங்கவுங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எதுவுமே தெரியாதவங்க இல்லை, அவங்கவுங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ நான் சொன்னது வந்து இந்த செலவை குறைக்கிறது தாங்க சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த பாரு கட்டுற வேலை, கொத்துற வேலை அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் நிப்பாட்டிடுங்க. அந்த மாதிரி சருவை நொறுக்கி விட்டுட்டு அதெல்லாம் நிப்பாட்டிட்டோம்னா உயிர் அணுக்கள் வந்து அதிகமாக பெருகும். அப்படிங்கும்போது தானாக கரும்பு நல்லா வரும். கொத்துறது செய்கிறது அதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணவே கூடாது, அது பாட்டாக விட்டுருங்க. இதே தாங்க நான் பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். நல்லா டன்னேஜ் வருதுங்க. நல்லா மழை பெய்கிற காலங்களில் அறுபது டன்னு, கொஞ்சம் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வறட்சியில் நாற்பது டன்னு, முப்பது டன்னு, காலத்தை பொறுத்து நம்மக்கிட்ட இருக்க தண்ணி வசதியை பொறுத்து டன்னேஜ் கொண்டு வரலாங்க. நீர் மேலாண்மையில் வந்து தண்ணி இருக்கிற காலத்தில் அதிகமாகவும் இல்லாத காலத்தில் கம்மியாகவும் அந்த மாதிரி கொடுக்கவே கூடாதுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி அப்படின்னா நாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு வாரத்துக்கு ஒன்று அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அந்த மாதிரி தண்ணி வசதி எப்படியோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணணுங்க. இருக்கும்போது கொடுக்குறது இல்லாத போது காய போடுறது அப்படின்னா அது சரியாக இருக்காதுங்க. க கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே ஒரே சீராக தண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. சொட்டு நீர் உள்ளவங்க அதில் கொடுத்துக்கலாம், இல்லை சா பாச பாசானம் பண்ணுறவங்க அந்த மாதிரி பாசானம் பண்ணிக்கலாங்க. கரும்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சூழ்நிலையில் நாம் செலவை குறைச்சாதான் இப்போ கொடுக்குற சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்கறது ஸ்டேட் கவர்மெண்ட்டு கொடுக்குற ரேட்டுக்கு நாம் அதிக லாபத்தை பார்க்க முடியுங்க. முதல் செலவை குறைச்சி விட்டோம்னாவே நாம் அந்த செலவு காசு நம்மளுக்கு லாபமாக வந்து அது நின்னாவே இப்போதைக்கு பெரிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியுங்க. இனி அவ்வளோதாங்க. செலவை குறைச்சாதாங்க நம்ம கரும்புல வந்து அதிகமாக லாபம் பார்க்க முடியும். இது ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளோ செலவு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. இதை இதை நாம் செஞ்சுட்டா அது அதிகபட்சமாக ஒரு பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபா செலவு வருங்க. இயற்கை ஒத்து உழைக்கணுங்க. சரி பார்ப்போம், நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கோ அதுதான் அப்படின்னு நினச்சிட்டு நாம் கம்முன்னு இருக்கிறதோட கொஞ்சம் கொஞ்சம் இந்த கொடி பிடுங்குற வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்கணுங்க. கொடி வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு மாதத்துக்கு ரெண்டு முறை கொடி எப்படி வருதோ நம்ம தண்ணி பாய்ச்சும் போது பார்த்தாவே தெரியும். டெய்லி நம்ம சுற்றி பார்க்கும்போது தெரியும் கொடி ஏன் வருது அப்படின்னா, தென்னை மரத்து நிழலில் கரும்பு காடு இருந்தாவோ இல்லை அந்த வழியை மரத்துக்கு அடியில் வாய்க்கா வந்தாவோ குருவி எல்லாம் போடுறதுனால தாங்க கொடி வருது. இந்த கொடியெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி பூடு இதெல்லாம் வந்து தண்ணி விடும்போது பிடுங்கிடணுங்க. அதுதாங்க முக்கியம். நம்ம கொத்தாது பாரு கட்டாதனால இது ஒன்று இருக்குங்க. இது ஒரு ரெண்டு டூ டைம் வந்து நம்ம இந்த கொடியெல்லாம் பிடுங்கி விட்டுறணுங்க. ஏன்னா கொடி வந்ததுன்னா வெட்டும்போது பிரச்சனை ஆயிருங்க. அதுக்கு தான் இந்த இந்த கொடி பிடுங்கிறத மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணுங்க. ஏன்னா கொத்தாத காடு பாரு கட்டாத காடு அது ஒன்று வருங்க. அவ்வளோதாங்க. செலவை குறைச்சி அதிக டன்னேஜ் எடுக்கணுங்க. சரிங்க, மிக்க நன்றிங்க.